இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்வைத்துத்தானே அங்கே அர்ச்சனையை செய்கிறோம். எனக்கு இந்த பலமானது கிடைக்க வேண்டும், சனியினுடைய அருளாலே நான் தீர்காயுசுடன் இருக்க வேண்டும். பிரசாதம்னு சொன்னாலே அது இறைவனினுடைய அருட்கொடை. இதனை எல்லோரும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. பிரசாதம்னா என்னன்னு சொன்னா அது அருட்கொடை. அது இறைவன் நமக்கிட்ட பிச்சை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பிச்சையைத்தான் பிரசாதம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பைரவர் மற்றும் நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்த பின் அந்த பிரசாதங்களை வீட்டிற்கு எடுத்து வரலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எப்போ அதை நம்ம பிரசாதம்னு சொல்லிட்டோமோ தாராளமாக எடுத்துக்கொண்டு வரலாமே, அதிலே என்ன தயக்கம், என்ன சந்தேகம்? இந்த நிறைய மூட நம்பிக்கைகள் நம்மிடையே பரவி இருக்கின்றன. அதிலிருந்தெல்லாம் தெளிவு பெற வேண்டியது. அதாவது இறைவனுக்கு நாம் அர்ச்சனை செய்து இறைவனிடத்திலே நைவேத்தியம் செய்து நாம் பெற்றுக்கொள்கிற அனைத்து விஷயங்களுமே பிரசாதங்கள் தானே. இதுல நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறான்னு சொன்னா, பைரவர்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணா அது ஏதோ ஒரு தோஷ நிவர்த்திக்காக பண்றோம், அந்த தோஷம் நம்ம கூடயே சேர்ந்து வந்துடும் அந்த பிரசாதத்தை எடுத்துண்டா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறா. இன்னும் அதே மாதிரிதான் நவகிரகங்கள் என்று குறிப்பிடும் பொழுது இவர்கள் குறிப்பாக அந்த சனி என்கின்ற கிரகத்தை தான் பெரிதும் அந்த முக்கியமாக குறிப்பிடுகிறார்கள். அந்த சனிக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவர் கொடுக்கின்ற அந்த பிரசாதத்தை நாம் வீட்டிற்கு எடுத்து கொண்டு வந்தால் அந்த சனியினுடைய ஆதிக்கம் நம்மை தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்குமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறார். சனியினுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் இது அனுபவத்துல கூட உணர்ந்திருப்பா. ஏழரை சனி காலத்துலதான் சார் நான் நல்ல வளர்ச்சி அடைந்தேன், என்னுடைய ஜாதகத்துல எப்ப சனி தசைங்கிறது நடக்கிறதோ அப்பதான் எனக்கு உச்சபட்ச நான் நிலையையே அடைந்தேன், நான் உயர் பதவிகளை அடைந்தேன் அப்படின்னு சொல்றவாள கூட நிறைய பேரை பார்க்க முடியும். ஆக சனியினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இவர்கள் ஒரு கடுமையான உழைப்பாளிகளாக இருக்க முடியும். அதுவும் எப்படி தன்னலம் கருதாத உழைப்பாளிகளாக ஒரு தியாக சிந்தனையுடன் கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சனியினுடைய ஆதிக்கம் என்பதும் தேவை. இது போக சமையல் கலையிலே சிறந்து விளங்க வேண்டும். ஒரு ஹோட்டல் தொழில் பண்றோம்னு சொன்னா கூட அதற்கும் சனியினுடைய அருள் என்பது தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சனியை எப்படி தெரியுமா சொல்லியிருப்பா, ஆயுஷ்காரகன் என்றே ஜாதகத்திலே குறிப்பிடுவார்கள். நமக்கு தீர்க்க ஆயுளை தரக்கூடியது சனிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த சனியினுடைய பிரசாதத்தை வீட்டிற்கு எடுத்துட்டு வரோம்னு சொன்னா நம்முடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும்னு தானே அர்த்தம். அதனை விடுத்து நாம் ஏன் எதிர்மறையாக சிந்திக்க வேண்டும்? நேர்மறையான சிந்தனையோடு அதை எப்படி சொல்றோம்? பிரசாதம்னு தானே சொல்றோம். வெறுமனே சாப்பிட்டா அது சாதம், அதையே இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா அது பிரசாதம்னு சொல்றா. பிரான்னு சொன்னா மிக உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். கிடைத்தற்கரிய ஒரு பொருளைத்தான் பிரசாதம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். பிரசாதம்னா என்னன்னு சொன்னா அது அருட்கொடை, அது இறைவன் நமக்கிட்ட பிச்சை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பிச்சையைத்தான் பிரசாதம் என்ற பெயரிலே சொல்லுவார்கள். அருளாசி என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இறைவனுடைய அருளை பெற்ற அந்த பிரசாதத்தை நாம் புறக்கணிக்கலாமா? யோசிக்கணும் இல்லையா? பைரவரை நம்ம எப்படி நினைக்கிறோம்? அவரை நம்முடைய பாதுகாப்புக்குரிய தெய்வமாகவே நினைக்கிறோம். அதாவது நமக்கு ஏதோ ஒரு க்ஷத்ரு ரோக ருணம்னு சொல்லுவா, ஒரு எதிரிகளால் பிரச்சனை, ஒரு மறைமுக எதிரியால் பிரச்சனை, அல்லது கோர்ட்டு கேஸ்ல பிரச்சனை, அல்லது யாரோ ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறா அப்படின்னு சொன்னா இதிலிருந்தெல்லாம் நாம் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அந்த தேய்பிறை அஷ்டமி நாளிலே பைரவரை சென்று பூஜியுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி பைரவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அந்த தேங்காய் பழம் பிரசாதத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதனை நாமும் சாப்பிட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தால்தானே அவர்களுக்கும் அந்த பலம் என்பது பெருகும், எதிரிகளை வெல்லக்கூடிய திறன் என்பது கிடைக்கும் தானே. அதுதானே பைரவருடைய பிரசாதம். அதே போலத்தானே நவகிரகங்களும். நவகிரகங்கள்னு சொன்னா அதுல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி அந்தந்த கிரகங்களுக்கு அர்ச்சித்த பின்பு அந்த பிரசாதத்தை வீட்டிற்குத்தானே கொண்டு வர வேண்டும். அதனை அங்கேயே தூக்கி எறியலாமா? அது மிகவும் தவறான விஷயம்தானே. இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்வைத்துத்தானே அங்கே அர்ச்சனையை செய்கிறோம். எனக்கு இந்த பலமானது கிடைக்க வேண்டும், சனியினுடைய அருளாலே நான் தீர்காயுசுடன் இருக்க வேண்டும், குருவினுடைய அருளாலே என்னுடைய இல்லத்திலே என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் என்பது நடக்க வேண்டும், திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேறு என்பது கிடைக்க வேண்டும், சுக்கிரனுடைய அருளாலே வீட்டிலே செல்வ செழிப்பு என்பது நிறைந்திருக்க வேண்டும், சூரியனுடைய அருளாலே எல்லோரும் வீட்டிலே ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும், சந்திரனுடைய அருளாலே என்னுடைய இல்லத்திலே எப்பொழுதும் அன்னத்திற்கு குறைவில்லாமல், அந்த சாப்பாட்டிற்கு குறைவில்லாமல் எல்லோரும் வயிறார உண்ண வேண்டும், செவ்வாயினுடைய அருளாலே எல்லோரும் தைரியத்துடன் வாழ வேண்டும். இப்படிங்கிற மாதிரி தானே நம்ம பிரார்த்தனை வச்சுக்கணும். ஏன் ராகு கேத்துக்களை எடுத்துக்கொண்டால் கூட ராகு என்பவர் தான் ஆராய்ச்சி செய்யக்கூடிய திறனை தருவார், கேது என்கின்ற கிரகம்தான் ஞானத்தினை தருவார். கேத்துவினுடைய அருளாலே என்னுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய எல்லோரும் ஞானத்தினை பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும்ங்கிற பிரார்த்தனைத்தானே நம்ம முன்வைக்கணும் அந்த அர்ச்சனை பண்ணும் பொழுது. ஆக இப்படி அது எந்த இறை மூர்த்தங்களாக இருந்தாலும் சரி, அது பைரவராக இருந்தாலும் சரி, அது நவ கிரகங்களாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு அர்ச்சனை செய்த பின்பு அங்கே தரப்படுகின்ற பிரசாதங்களை அதனை அப்படியே வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு வர வேண்டியது. நாமும் அந்த பிரசாதத்தை உண்டு, அதுபோக அந்த விபூதி குங்குமத்தை நெற்றிலே இட்டுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் எல்லோருக்கும் அதனை பகிர்ந்தளிக்க வேண்டியது. பிரசாதம்னு சொன்னாலே அது இறைவனினுடைய அருட்கொடை. இதனை எல்லோரும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.